பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மன்னா, இப்பொழுது தாம் கண்கலங்கக்கூடாது. தாம் வீரத்திலே சிறந்தவர், தைரியமாக இருக்க வேண்டும். தாம் எனக்கு அனுமதி தாருங்கள். நான் இன்று இரவே அங்கு செல்ல வேண்டும். அந்த சூரிய தேவன் உதயமாகிவிட்டால் அது ஆபத்தாகிவிடும்.
இல்லை அனுமான், சூரியனுக்கு அத்தனை தைரியம் அல்ல லக்ஷ்மணனின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு. எனது ஒரே பாணத்தால் அவனது ரதத்தை உடைத்து அவனது வருகையை நிறுத்தி விடுவேன். ஹனுமான், நீ தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செல். நீ அங்கே விரைவாக செல்வது மிகவும் அவசியமாகும். எனவே நான் சக்தி பாணத்தை பிரயோகப்படுத்துகிறேன். மலையை ஏந்திக் கொண்டு எனது பாணத்திலே அமர்ந்து கொள். அது விரைவாக உன்னை அங்கு கொண்டு செல்லும்.
இல்லை பரத மன்னா, தாம் இது பற்றி வீணாக கவலை கொள்ளாதீர்கள். பிரபு ஸ்ரீராமனின் அருள் என்னிடம் இருப்பதால் அவர் பெயரை சொன்ன உடனே எனது அனைத்து செயலும் வெற்றி அடைகிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
என்னால் தானே எனது பிரபு துன்பத்தில் துடிக்கின்றார் என்று நினைத்த பரதனின் இருவிழிகள் கலங்கினவே.
மனமொரு நிலையில் இல்லையே, மாருதி நிலை என்ன? கணமொரு யுகமாய்ச் செல்வதே காலமா நேரமா? எந்தன் லக்ஷ்மணனே நீயே வாய் திறந்து பேசு, உந்தன் அண்ணன் அழுகின்றேன் கண் திறந்து பேசு. அண்ணா அண்ணா என்றே, அண்ணா அண்ணா என்றே என்னை சுற்றி வருவாயே கண்ணே லக்ஷ்மணனே நீயே கண் திறந்து பேசு. எனக்கொரு தம்பி என்னை நம்பி வந்தவனே கொஞ்சம் பேசு. உனக்கொரு அண்ணன் என்னை போலே வந்தது தவறாய் போச்சு. ஜானகி என்னை பிரிந்த போது தாய் போல் என்னை காத்தாயே. அண்ணன் அழுதேன் தம்பி அழாமல் அன்புடன் கண்ணீர் துடைத்தாயே. கண்ணின் மணி நீயே, கண்ணின் மணி நீயே, கண்ணே கண் திறந்து பேசு எந்தன் லக்ஷ்மணனே நீயே வாய் திறந்து பேசு. உந்தன் அண்ணன் அழுகின்றேன் கண் திறந்து பேசு. மௌனம் மௌனம் எங்கும் மௌனம், மாருதி ஏன் வரவில்லை? ராமா ராமா என்றே உருகும் அனுமன் ஏன் வரவில்லை? சூரிய வம்சத்தின் சுடரே மணியே சோகம் தாங்கவில்லை. ஜனகன் சபையிலே வீரம் பேசிய வாயேன் திறந்திடவில்லை. சிங்கக்குட்டியே சிங்கக்குட்டியே எந்தன் தங்க கட்டியே, தம்பி லக்ஷ்மணனே நீயே வாய் திறந்து பேசு. உந்தன் அண்ணன் அழுகின்றேன், கண் திறந்து பேசு. சஞ்சீவினியும் வந்ததே, சஞ்சலம் தீர்ந்திடவே. சூரியனுதிக்கும் முன்னரே மாருதி வந்து நின்றனரே.
வைத்தியரே, வைத்தியரே, நான் மூலிகையோடு வந்திருக்கிறேன்.
அனுமனே, மலையையே தூக்கி வந்து விட்டாயே.
நான் என்ன செய்வேன் வைத்தியரே? எனக்கு என்ன தெரியும் ஆயுர்வேத மூலிகையை பற்றி? தாங்களே எதுவென்று எடுத்துக் கொள்ளுங்கள். எனவே தான் மலையையே தூக்கி வந்து விட்டேன். இப்போது அந்த சஞ்சீவினி எதுவென்று பார்த்து எடுத்துக் கொள்ளுங்கள்.
வாருங்கள் வைத்தியரே. இதுதான் அந்த சஞ்சீவினியா?
சஞ்சீவனி இதுதான். நெல், இவ்வாறு எடுக்கக்கூடாது கவிராஜனே. மூலிகைகளை எடுப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. இவைகளை பக்தியோடு தான் எடுக்க வேண்டும். அம்மா பவானியே, திவ்ய மூலிகையே, உயிரை கொடுக்கும் மாதா சஞ்சீவினியே, நான் உன்னிடம் வீரமுள்ள சூரிய வம்ச ராஜகுமாரனின் உயிரை காப்பதற்காக கேட்கிறேன். ஏ மங்கள ரூபிணி, தாம் முன்னே தோன்றி தம்முடைய தெய்வீக ஒளியினால் ஆயுர்வேத சாஸ்திரத்தின் ஆயுர்வேத மருந்தாக அருள் புரியுங்கள். மாதா, தர்மத்தை காக்கின்ற மனிதனுக்காக தமது தேவை மிகவும் அவசியம். தம்முடைய கருணையினால் அவருக்கு உயிர் வர அருள் புரிய வேண்டும்.